இந்த படம் வந்து ஒரு சாமானிய மக்களினுடைய அசாதாரண கதையாக அதில் எழுதியிருந்தது. சாதாரண மனிதனுக்கு எல்லாமே அசாதாரணமான வாழ்க்கை தான் கிடைக்கும். காரணம் என்னன்னா, இந்த உலகத்தில் ஏ எண்ணூற்றி ஐம்பது கோடி இருக்கான்னா அதில் எண்ணூறு கோடி பேர் ஏழையாக தான் இருக்கான். ஏன்னா ஏழைகள் இருந்தால்தான் இந்த உலகம் இயக்கும். ஏழைகள் வந்து முன்னேறவே விட மாட்டாங்க. நம்ம முடிஞ்சாதான் முன்னேற முன்னேறிடணும். ஏன்னா இயேசு ஏழைக்காக தான் போராடினாரு. எவனாவது முன்னேறி இருக்கானா? ரெண்டாயிரம் வருஷம் ஆச்சு. நல்லா நினைச்சு பாருங்களேன். ஜி அதே மாதிரி வந்து முகமது நபி ஏழைக்கு தான் போராடினாரு. அங்க ஏழையே இல்லாம இருக்கானா அந்த இதுல? அதே மாதிரி எல்லா கடவுள்களும் ஏழைக்காக போராடி இருக்கான, எவனுமே முன்னேறல. இன்னும் சொல்ல போனா பத்து வருஷம் முன்னாடி ராகவேந்திரான்னு ஒருத்தர் வந்தார். இப்போ வந்து பார்த்தா பாபான்றாங்க. நான் பாபா ஊருக்கே போய் பார்த்தேன். அந்த ஊரு புனேவுக்கு, அங்க எல்லாமே ஏழையா இருக்காங்க. அங்கேயே ஒரு பணக்காரன் ஆக முடியல. இங்க வந்து ஊரு ஊருக்கு பாபா கோயில கட்டிட்டு இருக்காங்க. இதெல்லாம் எவ்வளவு பெரிய அநியாயமா இருக்கு. திருப்பதியில பாருங்களேன், முக்கால்வாசி பேர் ஏழையா இருப்பான். இங்க இருந்து எல்லாம் பணக்காரன் ஆகிறதுக்கு போயிட்டு போனோம். இதெல்லாம் முரண்பாடுனுடைய உச்சம். அப்ப ஒரு தனி மனிதன் அவன் முயற்சி எடுத்து தான் இங்க முன்னேறி இருக்கணும். பணக்காரன் ஏமாத்திட்டான், அவன் கொள்ளை அடிச்சிட்டான், இதுக்கெல்லாம் கதைக்காகாது. ஏனென்றால் நீங்க பணக்காரன் ஆனாலும் நீங்க அதை தான் செய்ய போறீங்க. ஏழையா இருக்கிற வரைக்கும் தான் எல்லா நியாயமும் இங்க. பணக்காரன் ஆன பிறகு நானும் ஒரு காலத்தில் கம்யூனிஸ்ட் தான், இதுதான் உங்க வாசகமா இருக்க போகுது. ஏனென்றால் பணம் சேர்த்து வைத்து கொண்டு உங்க பிள்ளைக்கு சேர்த்து வைக்கிறது தான் இந்த இந்திய சமூகம் சொல்லி தருது உங்களுக்கு. நீங்க பெரிய பணத்தை உங்க தலைமுறைக்கு சேர்த்து வச்சு அவனை குட்டிச்சோரா ஆகிட்டு போயிடணும். ஆனா வெளிநாடுகள் அப்படி கிடையாது. நீங்க ஒரு மிகப்பெரிய பணக்காரன் எப்படி இருப்பான்னு வைங்களேன், பேக் கிவ் the சொசைட்டின்னு ஒன்று வச்சிருப்பான் அவன். அஞ்சு பர்சன்ட் பத்து பர்சன்ட் தான் அவன் பிள்ளைங்களுக்கு எழுதி வைப்பான். பாக்கி எல்லாத்தையும் சொசைட்டிக்கு எழுதி வைப்பான். ஏன்னா இது அப்பதான் வெளிநாடுகள்ல பணக்காரனை மதிப்பான். அந்த பிள்ளைங்கள்லாம் வேலை செய்யும். இங்க அப்படி கிடையாது. இந்திய சமூகம் வந்து சேர்த்து வைக்கணும். அம்பானி இல்லைன்னா ஆறாயிரம் கோடி செலவு பண்றாருங்க. அது ஏழைகளுக்கு எத்தனை பேர் திருமணம் பண்ணி வைக்கலாம், அவரு பண்ணி வைக்கலாம் அவரு. ஆனா பண்ணி வைக்க மாட்டார். ஏன்னா இங்க அவரு பெரிய கல்யாணம் பண்ணாதான் எல்லாம் போய் நம்ம ஆட முடியும், நம்மளால பணக்காரர்கள்லாம் போய் ஆட முடியும். அப்படி ஒரு சொசைட்டியை இங்க ரெடி பண்ணி வச்சுட்டோம் நம்ம. அப்ப ஒவ்வொரு ஏழைகளும் அவனே தான் முன்னேறிக்க முடியும். அதே போல கருப்பு சிவப்புலாம் இனிமேல் பேசி பிரயோஜனப்படாது. ஏன்னா இந்த உலகம் சதுரங்கத்துல மட்டுமா அப்படி இருக்கு? இரவு பகல் அவ்வளவுதானே. இரவு பகல் கருப்பு தான். அதனால நம்ம வந்து இயற்கையை ஏமாத்தின்னு நம்ம சொல்லிட்டு இருக்க முடியாது. நம்ம முன்னேறிக்க வேண்டியதுதான். ஏனென்றால் இன்னும் சொல்ல போனா நல்லா நினைச்சு பாருங்களேன், இரவு தான் வந்து இரவுன்னு ஒரு நாவல் இருக்கு, அவசியம் படிக்கணும். ஜெயமோகன் நாவல். இரவு நல்லதுன்னு எழுதியிருப்பாரு. மனிதனை இரவில் தான் வாழ கத்துக்கிட்டவன். விவசாயம்னு ஒண்ணு வந்து தான் பகல்ல கத்துக்கிட்டான் நம்ம வாழ. இரவில் தான் வேட்டையாடும் சமூகமா இருக்கும்போது மனிதர்கள் இரவில் வாழ்ந்தான். அம்மா கருவுல வந்து இரவில் இருந்தான் மனிதன். இரவுல தான் அவனுக்கு கண்ணு தெரியும்.
பகல்ல கத்துக்கிட்டான். கண்ணு தெரிய அம்மா அப்பாலாம் பகல்ல வாழ்றாங்க, விவசாயம் பண்ணும்போது பகல்ல வாழ்றாங்கன்னு மனிதன் பகலில் வாழ கற்றுக்கொண்டவன். அப்ப இந்த இந்த மாதிரியான முரண்பாடான வார்த்தைகளிலிருந்து நம்ம வெளியில வந்து ஒவ்வொரு மனிதனும் உழைக்க ஆரம்பிச்சோம்னா அவன் மாபெரும் வெற்றி அடைவான்றது தான் உலக வரலாறு. ஏன்னு கேட்டீங்கன்னா, கல் உண்ணாமைன்னு எழுதியிருக்காங்க திருவள்ளுவன் ரெண்டு மூவாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி. அப்ப எவ்வளவு பேர் குடிச்சிட்டு இருந்திருக்கான். இப்ப மட்டும் அங்க சினிமாவில் வந்து பார் சீனு வச்சுட்டானுங்க அப்படின்னு கத்திட்டு இருக்கோம்ல. ஒரு ஒரு படைப்பு அந்த சமூகத்தை பிரதிபலிக்கிறது தான் ஒரு படைப்பு. அது நாவலா இருக்கட்டும், சினிமா இருக்கட்டும். நிறைய பேர் குடிக்கிறான், அதனால பார் சீனு வச்சிடறாங்க. திருவள்ளுவர் காலத்துல எப்படி குடிச்சிருப்பான்? கல்லூண்ணாமைன்னு அதிகாரமே எழுதுறான். அப்ப எல்லா காலங்களையும் எல்லாம் உண்டு. அதுல சிறப்பா இருக்கிறவன், ஒழுக்கமா இருக்கிறவன் பொழைச்சிக்குவான். அதுதான் வரலாறு. அப்படி ஒவ்வொரு மனிதனும் நம்ம முன்னேறி பொழைச்சிக்கணும். ஒரு சின்ன படம் தாங்க அது. அவரே அண்ணனே டைரக்ட் பண்ணார். ஒரு போலீஸ்காரியை பத்தி ஒரு படம் மிகச்சிறந்த முறையில பண்ணாரு. இன்னும் சொல்ல போனால் நண்பர்கள்ட்ட பேசிட்டு இருக்கும்போது சொல்லுவாங்க, அண்ணன் சுரே சுரேஷ் காமாட்சியை பற்றி அதுதான் அதிக லாபம் கொடுத்த படம்னு சொல்லுவாங்க. எனக்கு உண்மையான தலையை நல்லா ஆட்டுங்க. என்ன அப்போ வந்து ஒரு சிறந்த சின்ன படம்ன்றது வந்து லாபத்தை அதிகமாக தரும்போது பெரிய படம் ஆயிடுது. அப்படி இந்த படம் narkarappor மிகப்பெரிய ஒரு லாபமாக அமையணும். அதுக்கு இந்த மாதிரி வந்து சேர்ந்தது முக்கியம் இல்லை, நல்ல கருத்துக்களை அந்த படம், அதாவது நல்லா இருக்கும்போது நிச்சயமா நல்லா எழுதுவீங்க. அதை வந்து இந்த மாதிரி ஒரு சின்ன படங்களுக்கு நீங்க கூடுதல் ஒரு முக்கியத்துவம் கொடுத்து எழுதி இந்த மாதிரியான புதிய தயாரிப்பாளர்களை நீங்க மிகப்பெரிய இடத்துல கொண்டு வந்து வைக்கணும். ஏன்னா இந்த நம் சௌத்ரி சாரு நான் சொல்லிகிட்டே இருப்பேன், அவர் தான் அதிக புதியவர்களை அறிமுகப்படுத்தினவர். அவருக்கு இந்த தமிழ் சினிமாவே விழா கொண்டாடணும். அப்படி ஒரு மாபெரும் மனிதர் சௌத்ரி சாரு. நிறைய புதிமுக இயக்குநர்களை குறிப்பாக அறிமுகப்படுத்தினார். அந்த மாதிரி ஒவ்வொரு ப்ரொடியூசரும் அவ்வளோ படம் எடுக்கணும் இல்லையா? அவர் நூறாவது படம் எடுக்க ரெடியாக இருக்காரு. அப்போ இவரும் அப்படி வரணும். அதுக்கு காரணம் என்னன்னா, இப்போ நான் அருண்மொழி எழுதுறேன், இவருடைய மாமான்னு சொன்னார். இவரை பற்றி நான் உங்களுக்கு ஒன்று சொல்கிறேன். இவர் வந்து நீங்கள் வந்து ராமநாதபுரம் போனீங்கன்னா இவர் தான் லொக்கேஷன்லாம் காட்டுவாருங்க. நாங்கள் ஒரு படத்துக்கு போனோம், பவர் பாண்டிக்கு. நாங்கள் வந்து பத்து நாளைக்கு முன்னாடி போகிறோங்க. போனால் ஒரு நாலு நாள் கழித்து பணம் மதிப்பீடு அந்த அந்த இதாகிடுச்சு, பணம்லாம் செல்லாதுன்ட்டாங்க. எங்கள்கிட்ட பணமே கிடையாது. அந்த பன்னெண்டு நாள் ஷூட்டிங்கும் இவர் தான் அங்கே வந்து செஞ்சே கொடுத்தாரு எங்களுக்கு. அதுக்கு பிறகு இங்கே வந்து தான் நாங்கள் வந்து செட்டில் பண்ணோம். அப்போ எந்த மாதிரியா மனிதர்களை சேர்த்து வச்சிருக்காரு பாருங்க. லொக்கேஷன் சார்ஜ் ஏகப்பட்டதுங்க. கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்சு ஒரு கோடி பத்தா பத்து லட்சமாப்பா இங்கே வந்து செட்டில் பண்ணோம் நாங்கள். அவ்வளோ வந்து கடன் வாங்கி கொடுத்துக்கிட்டே இருக்காரு. ஏன்னா பணம் இல்லை எங்ககிட்ட. அப்படி ஒரு சிறந்த மனிதனுடைய மாமா அவரு. இவரும் சிறந்தவராக தான் இருக்கணும். அந்த மாதிரி சிறந்தவர்களை நம்ம வந்து கை தூக்கி விடணும் அப்படிங்கிறதுக்காக நான் சொல்கிறேன். இதில் இந்த படம் வந்து எளிய மனிதருடைய வாழ்க்கையை சொல்லியிருக்கு. அந்த அடுத்தது அந்த தம்பி ரொம்ப நல்லா நடிச்சிருக்கான்னு இருக்காங்க. இந்த முதல் படத்தினுடைய இயக்குனர் வெற்றி மாபெரும் வெற்றி அடையட்டும். அந்த தம்பி மிகப்பெரிய ஸ்டார் ஆகட்டும். இதில் நடித்தவங்கெல்லாம் மிகப்பெரிய வெற்றி அடையட்டும். அதை நம்ம இதே சாலி கிராமத்தில் பார்ப்போம். ஒவ்வொரு படத்துலையும் அவங்க ஜெயிக்கும் போது நம்ம வந்து வாழ்த்துவோம். நன்றி, வணக்கம்.